ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நிறைய பேர் யோசிக்க மறந்த அல்லது யோசித்தாலும் விடை தெரியாத ஒரு விஷயம், இயேசுவை சிலுவையில் அறைந்தால் என் பாவம் எப்படி கழுவப்படும் அப்படிங்கிறது தான். அதாவது அவர் அப்போவே சிலுவையில் அறையப்பட்டார்னா அதுக்கப்புறம் செய்தவர்கள் பாவத்தை கழுவுனாரா, அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் பாவத்தை கழுவுனாரா, இதெல்லாம் வேறு. இப்போ அப்போ இருந்தவங்க பாவத்தையே அவர் கழுவுறதா வச்சுக்கிட்டா கூட அது எப்படி இவர் சிலுவையில் அறைந்தால் அறையிறதே ஒரு பாவம், அப்போ அறைந்தவர்களுக்கு பாவம் சேரதானே செய்யும், எப்படி பாவத்தை கழுவுனதாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும். ஸோ இது எதுவுமே ஸ்தூலமான நடந்த விஷயம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி ஸ்தூலமாக நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. இங்கே என்ன நடக்குதுன்னா, இயேசு தன்னை பலி கொடுக்குறார். கதைப்படி பார்த்தா அவரை வலுக்கட்டாயமாக பிடிச்சி ஒருத்தர் சிலுவையில் அறையிறாங்க. பட் அது நிஜத்தில் நடக்கலை. நிஜத்தில் நடந்த மாதிரி இருந்தால் அவரே பலி கொடுத்தாருன்றதை ஏற்றுக்க முடியாது. விஷயம் என்னென்னா தன்னைத்தானே பலி கொடுக்குறார். இது ஆக்சுவலாக இயேசு வந்து தேவ மைந்தன் அப்படின்வாங்க. தேவன்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்துக்கள் வழிபடுறாங்களே தெய்வங்கள், அவங்களுடைய குழந்தைன்னு அர்த்தம். ஸோ உண்மையிலே இந்து தெய்வங்களுடைய கதை தான் இயேசுவோடைய கதை. ஆனால் இந்து தெய்வங்களுடைய கதை ஒரு மாதிரி இருக்கும், இது வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கும். நீங்கள் இந்து கோயில்களுக்கு போனீங்கன்னா பலிபீடம்னு ஒன்று இருக்கும். உங்களுக்கு தெரியும், இந்து கோயில்களில் வந்து பெரும்பான்மையான கோயில்களில் பெரும்பான்மையானவர்கள் வந்து சைவமாக தான் இருப்பாங்க. இப்போ சமீபமாக கெட்டு போயிட்டாங்க, எல்லோரும் கறிமீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வழிபாட்டு ஸ்தலத்தில் கண்டிப்பாக கறிமீன்லாம் இருக்காது. அப்படி எடுத்துகிட்டு போனாலே எவ்வளோ பிரச்சனை ஆகுன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அங்கே பலிபீடம்ன்றது என்ன? ஏன்னா இப்போ பைபிளில் வந்து பலிபீடத்தில் கறிமீனை வந்து பலி கொடுக்கணும், ஆட்டை பலி கொடுக்கணும், இப்படியெல்லாம் பைபிளில் இருக்கும். ஆனால் இந்து கோயிலில் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. இன்னொன்று அந்த மாதிரி பெருசாகவும் இருக்காது, அது ரொம்ப சின்னதாக இருக்கும் பலிபீடம்ன்றது. அப்போ அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்படி இயேசு கதை மாதிரி இயேசு தன்னை பலி கொடுத்தா மாதிரி பலி கொடுத்தவர்கள் உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, மூலவராக போய் வழிபடுறாங்க இல்லையா? அப்படி எல்லோரும் பூஜிக்க தகுந்தவராக அவர் ஆனதுக்கு காரணமே தன்னைத்தானே பலி கொடுத்தது தான். இயேசுவை வணங்குறதுக்கும் அதான காரணம். இயேசுவை சிலுவையில் அறையவே இல்லைன்னா யாரும் இன்றைக்கி அவரை கடவுள்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ கூட நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிச்சா, சரி தன்னை பலி கொடுக்குறாங்கன்னா ஒரு விதத்தில் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி, அதுக்கு நான் ஏன் கும்பிடணும், அது ஒன்று. அதனால் என் பாவம் எப்படி அழியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி நாளுக்கு நாள் உலகம் மோசமாக இருக்கிறத பார்க்குறோம். நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்கிறத பார்க்குறோம், விலைவாசி உயர்வை பார்க்குறோம், இயற்கை சீற்றங்கள் அதிகமாக நடக்கிறத பார்க்குறோம், சுற்றி குடும்பத்திலே துரோகம், கள்ளத்தொடர்பு, இதெல்லாம் பயங்கரமாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி போன தலைமுறை கிடையாது. அதுக்கு முந்தைய தலைமுறை அதை விட நல்லா இருந்தது, அதுக்கு முந்தைய தலைமுறை அதை விட சூப்பராகவே இருந்தது. ஸோ நாளுக்கு நாள் கெட்டுக்கிட்டே போகுது. எப்படி இது கெட்டு போகுது அப்படின்னா, அதிலும் குறிப்பாக நாம் அந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கிறோம் அப்படின்னா, நாம் அந்தளவுக்கு முன் ஜென்மங்களில் பாவம் செய்யும்போது வந்து மாற்றம். அடுத்த ஜெனரேஷன் வரும்போது உலகம் மோசமாக இருக்கும். அங்கேயும் நாம் தான் பிறக்க போகிறோம். நாம் செஞ்ச பாவத்தை வேறு யாரும் வந்து அனுபவிக்கிறது கிடையாது, நாமளே தான் பிறப்போம். மறுபடியும் அடுத்த ஜென்ம இது மறுபடியும் பாவம் தான் செய்வோம். ஏன்னா எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. மதங்கள் எல்லாமே மனித வழி தான். அப்போ இப்படியே கெட்டு கெட்டு கலியுகத்தின் இறுதியில் இருக்கிறோம். இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். ஆரம்பத்தில் இது சொர்க்கமாக இருக்கும். பாலாறு தேனாறு ஓடக்கூடிய உலகம்னு பைபிளில் சொன்ன இடம் இதே பாரத பூமி தான். அதனால தான் பொன்னுலக பாரதம்னு சொல்கிறோம். அதை தங்க யுகம்னு சொல்லுவோம். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருந்தோம், நாமளே தான் இருந்தோம். அப்போ நம்மளை தேவதைகள் தெய்வங்கள்னு சொல்லுவோம். ஏன்னா தெய்வீக குணம் நிரம்பி இருக்கும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்கள் இருக்கவே இருக்காது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பம் ஆவாள். அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. இதோடைய நினைவாக இயேசு கூட அதே மாதிரியே காமம் இல்லாமல் பிறந்தார் அப்படின்னு வெளிப்பட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்து தெய்வத்துடைய கதை தான் அங்கே இயேசுவோடைய கதையாக, முகமது நபியோடைய கதையாக போட்டு இருக்கிறது. நிஜத்தில் அவங்க மதத்தை மட்டுமே ஸ்தாபனை பண்ணாங்களே தவிர அது அவங்களுடைய கதை கிடையாது அந்த நேரத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் உலகம் நல்லா தான் இருக்கும். அப்படியே ரொம்ப மோசமாக இருந்தது, சிலுவையில் அரைஞ்சாங்க, அப்படியெல்லாம் அப்போ நடக்கலை. இப்போ தான் உலகம் மோசமாயிட்டு இருக்குது. இறுதியில் நடக்கிற விஷயந்தான். சொர்க்கமாக இருந்த உலகம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு நரகமாக ஆகிறதுக்கு காரணம் உடல் உணர்வுக்கு வந்துட்டோம். அதை தான் மாம்சமானவர்கள் அடிக்கடி பைபிளில் இருக்கும். அது வரைக்கும் இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத் ஆத்மா நான்ற உணர்வில் இருப்போம். ஆத்மானா உயிர். அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்கா. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்ற உணர்வு இயல்பாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கும். அதனால் அவங்களுடைய கவனம் உடலுக்கு போகாது. அதனால் சரீர கவர்ச்சியில் மயங்காது. அதனால் காமம் இருக்காது. சின்ன சலனம் கூட ஆக மாட்டாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் சின்ன குழந்தைகள் மாதிரி இருப்பாங்க, அழகுலையும் சரி குணத்திலையும் சரி. அதனால தான் குழந்தைங்க மாதிரி பரிசுத்தமாகாமல் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு இயேசு சொல்லியிருப்பார். ஸோ அப்படி இருந்தவர்கள் மறுஜன்மம் எடுத்து எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு என்ன ஆயிடுது, ஆத்மான்றதை மறந்து உடம்புன்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ ஆத்மான்னு நினைக்கும் போது உள்ளேருந்தே ஆனந்தம் வரும். ஆத்மான்றதை மறந்து உடம்பு நினச்சோன்னே ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க. அதுதான் சிற்றின்பம்.
சாத்தான், மாயா, ராவணன் எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுக்கு அடிமையாகிறாங்க. ஸோ அப்போ அந்த அடிமை தான் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள், எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள் அப்படின்னும்போது ஸ்தூலமாக அடிமையாக இருந்தாங்க போல இருக்குது அப்படின்னு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோம். அப்போ அடிமையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு கடவுளா, அவங்களுக்கு கடவுள் இல்லையா, அதுன்னா அவங்களுக்கு அவ்வளோ துக்கம் கொடுக்குறாரு, இப்படியெல்லாம் கேள்வி வருது இல்லையா? கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர் தான். இங்கே என்னென்னா எல்லாரும் தான் அடிமையாக இருக்கிறோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்ன்ற ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபந்தான் பத்து தலை ராவணன். அவன் கடத்திட்டு போன சீதைகள் ஆத்மாக்களாகிய நாம தான். நம்மைத்தான் ராவணன் சிறையிலிருந்து மீட்பதற்காக சுயம் இறைவனே வரார். அவரை தான் அல்லான்னு முஸ்லிம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சிவபெருமான் இந்துக்களும் சொல்கிறோம். பரமபிதா அல்லாவுக்கு உருவம் கிடையாது. சிவனுக்கும் பார்த்திங்கன்னா லிங்க ரூபம் தான் இருக்கும், மனித உருவம் கிடையாது. அதாவது ஜோதி ரூபமாக இருக்கிறார். அவர்கிட்ட மட்டும்தான் இந்த ஐந்தாயிரம் வருட கால ரகசியம் இருக்குது. வேறு யார்கிட்டையும் இருக்காது, எந்த மதத்துலையும் இருக்காது. ஆனால் இந்த ஞானத்தை புரிஞ்சிக்கும் போது நீங்கள் மதத்தில் உள்ள இந்த ஞானம் அங்கங்கே ஸ்லைட்டாக தெளிக்கப்பட்டிருக்கும். ஓ, இதுக்கு இதுதான் அர்த்தம்னு புரிஞ்சுக்குவீங்க. ஸோ ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசமாகி இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். இந்த பிரம்மாவைத்தான் ஆதாம்னு சொல்கிறாங்க. ஆதி மனிதன். அதுக்கு முன்னாடி மனிதனே இல்லையா? இருந்தாங்க. மண்ணினால் ஆன இந்த தேகமே நான் நினச்சிட்டு பாவத்தில் மூழ்கி கிடந்தவர்களை அழியக்கூடிய உடம்பும் கிடையாது, எழுந்திரின்றது தான் களிமண்ணிலிருந்து அவரை எழுப்பினார், ஆதாமை எழுப்பினார். கல்லறையிலிருந்து இறுதியில் எழுப்புவார். ஸோ எழுப்பினது எங்கே நடக்குது? இறுதி. இறுதியே தான் ஆரம்பம். ஏன்னா இதை சக்கரம் இல்லையா? கலியுகத்தின் இறுதியில் வந்து சொர்க்கம் வரப்போகுது. ஏன்னா சொர்க்கம் நரகம், நரகம் முடிஞ்சு மீண்டும் சொர்க்கம். ஸோ சொர்க்கம் தானாக நரகம் ஆகிடும். ஆனால் நரகம் தானாக சொர்க்கம் ஆகாது. அதுக்கு நம்மளை தயார்படுத்துறதுக்கு இறைவன் வர்றார். என்ன தயார்படுத்துறார்? மறுபடியும் ஆத்மானு உணருங்க, உடம்பு கிடையாது. உடம்பு நினச்சதுனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் உந்தப்பட்டு நிறைய பாவம் செஞ்சிட்டீங்க. அதனால் உங்களுடைய அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, செல்வம் போச்சு, விதவிதமான நோய்கள், துரோகிகள், இயற்கை சீற்றங்கள், இவ்வளவு துக்கம் துக்கம் இன்னும் துக்கம் உச்சத்துக்கு போக போகுது. இந்த நேரத்தில் நம்மளை காப்பாற்றுறதுக்காக இறைவன் வர்றார். வந்து சொல்கிறாரு, சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது, சதா அமைதியாக ஆனந்தமாக இருந்தீங்களா, அதே மாதிரி இப்போ இருங்கன்று. காமம் வந்தால் அமைதி போயிடும், கோபம் வந்தால் அமைதி போயிடும், பற்று, பேராசை, அகங்காரம் வந்தால் அமைதி போயிடும். அமைதியாக மட்டும் இருப்பேன், என்ன நடந்தாலுன்றதில் மட்டும் உங்களுக்குள்ளே நான் அமைதியாக இருக்கிறேன், அமைதியாக இருக்கிறேன், இந்த உலகத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு இருந்தால் தான் உங்களால் அமைதியாக இருக்க முடியும். ஆனால் மனம் எதையாவது நினைக்குமே. எதை நினைக்கிறது? இறைவன் சொல்கிறார், என்ன நினைங்க?
இறைவனை எப்படி நினைக்கிறது? இறைவன் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. ஏன்னா இறைவனுடைய கதையாக மதங்கள் சொன்னது அது துக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்புறம் எங்கே நம்ம ஆனந்தமாக இருக்குது? இறைவன் பிறப்பிறப்பு சக்கரத்தில் ஒருபோதும் வந்தது கிடையாது. இந்த ஞானத்தை கொடுப்பதற்காக ஒரு வயோதிகர் உடலை கடன் எடுத்து வருகிறார். ஏன்னா வாயால் பேசினா தானே நம்ம கேட்க முடியும். ஸோ அவர் சொல்கிறார், செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நான் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். இதை தான் பரந்தாமம் அல்லது பரலோகம்னு சொல்கிறோம். ஆத்மாக்களாகிய நாமளும் இங்கே பிறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே தான் இருந்தோம். உலகம் அழியும் போது மறுபடியும் அங்கே போயிட்டு அப்புறம் சொர்க்கத்துக்கு வருவோம். சொர்க்கத்துக்கு நாம் தகுதியாக இருந்தால் எப்படி தகுதி ஆகிறது? ஆக்கிறதுக்கு தான் இப்போ வர்றார். என்ன பண்ணணும்? ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எது நடந்தாலும் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் உலகம் அழிஞ்சிருச்சு, நான் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவ பரமாத்மா அப்படின்னு சதா அவர் நினைவிலே இருக்கணும். அவர் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதன்படி நடக்கணும். அவர் வந்திருக்கிறது ஞானத்தை கொடுக்கத்தான். ஒரு வயோதிகர் உடல் வர்றார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இறைவன் கொடுக்கிற ஞானம் தான் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, இப்போ இறைவன் என்ன சொல்கிறார்? ஆத்மான்னு உணர்ந்து என்னையே நினைவு செய்யுங்கன்ற. ஆனால் நடக்கிறது சாத்தானுடைய ராஜ்யம். நினைக்க விடுவான்னா காமத்தை தூண்டக்கூடிய விஷயம் வரும். இங்கே மயங்குனீங்கன்னா இறைவனை மறந்துட்டீங்கன்னு அர்த்தம். மறக்க வைக்கிறதுக்கு தான் அது வருது. அதுதான் இந்து மதத்தில் விஸ்வாமித்திரர் தவம் கிடந்தார், உடனே மேனகை வந்து ஆடனா மயங்கிட்டார். காட்டில் போய் ஒரு பொண்ணு வந்து ஆடுவா. வீட்டில் நடக்கிற விஷயந்தான் இதெல்லாம், நாட்டில் நடக்கிற விஷயந்தான் இது. ஸோ இந்த விஷயங்களை அங்கே ஒரு ஓமையாக சாத்தான் இயேசுவை எடுத்துகிட்டு போய் கோபுரத்தில் வச்சுட்டு பாரு, இந்த அழகுக்கெல்லாம் உனக்கு அதிபதியாக்குறேன், இதாக்குறேன், அதாக்குறேன்றதெல்லாம் காமத்தை தோன்ற விஷயம், கோபத்தை தோன்ற விஷயம், பற்று பேராசை அகங்காரத்தை தோன்ற விஷயம். ஏன்னா இதுதான் ராவணனுடைய விஷயம். இதுக்கு நீ அடிமையாக இல்லாமல் நீ என்ன தப்பிச்சு போகலான்னு பார்க்குற அப்படின்னு கேட்கும்போது அப்பால போ சாத்தானே. ஆனால் ஏன் சொன்னார்? ஏன்னா உலக ராஜ்யம், அங்கே இந்த குணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பைபிளில் சொல்லலை, மகாபாரதத்தில் சொல்லலை, ராமாயணத்தில் சொல்லலை. அதனால் ஒன்றும் புரியல நமக்கு. இயேசு ஒரு இடத்துல கோபம் வந்து அத்தி மரத்தை சபிச்சிட்டார், அப்போ கோபப்பட்டார் கோபப்பட்டார் ரைட்டு. அநீதியை எதிர்த்து போராடுன்ட்டு கிருஷ்ணர் சொன்னார், அப்போ எதிர்த்து சண்டை போட்டால் ரைட்டு. இப்படி தவறான விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறோம். அதில் நிறைய இடத்துல அமைதியாக இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கோம். ஆனால் நமக்கு எது தேவையோ அதை மட்டும் தானே நம்ம எடுப்போம். ஏன்னா இறைவனுடைய ஞானம் மனித வழியோட கலந்து இருக்கும் எல்லாத்துலேயும். மனித வழி தான் நமக்கு பிடிக்கும். இப்போ அதையெல்லாம் விட்டுட்டு என் ஒருவனை நினைவு செய்யுங்கள், என் வழிப்படி மட்டும் நடங்க அப்படின்னு இறைவன் சொல்கிறார். அப்போ அவ்வளோ அழகான பெண் ஆண் வந்து நிற்கும் பொழுது எப்படி மனம் சலனம் இல்லாமல் இருக்கிறது? இறைவன் சொல்கிறார், உடம்பை பார்த்தா தானே சலனமாகுது, நீ உடம்பை பார்க்காத, ஆத்மாவை பாரு. ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிறாங்க. ஸோ இதுக்காக எல்லாரையும் பொட்டு வைக்க சொல்ல முடியாது. நீங்கள் வைங்க புத்தினால், அந்த ஆத்மா தான் கண் வழியாக பேசிகிட்டு இருக்குது, பார்த்துட்டு இருக்குது, எல்லா காரியத்தையும் பண்ணுது அப்படின்னு ஆத்மாவில் மட்டும் கவனம் இருக்கணும், உடம்பு பக்கமே வரக்கூடாது. இதுதான் யுத்தம். கூடவே அந்த ஆத்மா சிவ பரமாத்மாவுடைய குழந்தை, பரம பிதாவுடைய குழந்தை. அப்போ அவரோட குழந்தை நான், அவருடைய இன்னொரு குழந்தைகிட்ட பேசுகிறேன்னா எனக்கும் அவங்களுக்கும் சகோதரன் சகோதரி உறவு தானே. ஆதாமுடைய குழந்தைகள் எப்படி அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குனாங்கன்னு கேட்குறதெல்லாம் இப்போத்தைய விஷயம். பிரம்மாவின் குழந்தைகள் நாம தான், ஆதாமுடைய குழந்தைகள். இப்போ காமத்தை விட சொல்கிறார், உலகம் அழிய போகுது, அதனால் உலகம் எப்படி இனவிருத்தி ஆகணும்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதிங்க. அதுக்காக கவலைப்பட்டால் காமத்தில் ஈடுபடுறீங்க, அதுக்கு எதுக்கு கர்ப்பத்தடை சாதனம் பயன்படுத்துகிறீங்க? அப்போ அந்த காமத்தில் விழ விழ புத்தி மயங்க மயங்க தான் நம்மளுடைய குணம் ரொம்ப மோசமாக கெட்டு போகுது. கோபம், கொலை பண்ணுறது எல்லாமே அதுதான் மிகப்பெரிய எதிரின்றார். அதே மாதிரி கோபத்தை தூண்டக்கூடிய விஷயம், உங்களுக்கு எதிராக அநீதி நடக்குது, அமைதியாக இருங்கன்றார். ஏன்னா உலக ராஜ்யம் உனக்கு கிடைக்குது, இதை நீ போய் பிடிக்கணும் அப்படின்னு தற்கால சட்டத்தை கையில் எடுத்தாலோ அல்லது வன்முறையை கையில் எடுத்தாலோ அது பின்னாடியே நீ ஓடிட்டு இருப்ப. ஆனால் சொர்க்கத்தை அடையிற நேரத்தை இழந்துட்டு இருப்ப. இறைவனை நினைத்தால் போதும். அப்போ ஆல்ரெடி இந்த உலகத்தில் நான் இறந்துட்டேன்னு நினச்சிக்கோ, இறந்ததுக்கப்புறம் என் இதை யார் எடுத்தால் கவலையப்பட போகிறீங்க? அப்படி நினைங்கன்று இறைவன் நினைவில். ஸோ அப்படி தன்னைத்தானே பலி கொடுக்கறது இறைவன்கிட்ட. அதை தான் அங்கே சிம்பாலிக்கலாக இயேசு வந்து சிலுவையில் பலியிடப்பட்டதாக காட்டப்பட்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு நியாயப்படுத்தி ஒரு கதையாக என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இறைவனுடைய வழிபடி நடக்கும் பொழுது இந்த நேரத்துலேயும் உன்னால் நடக்க முடியுமான்னு சாத்தான் டெஸ்ட்டு வைக்கும். நடந்து காட்டுறேன், என் அப்பாவை நான் வெளிப்படுத்தி காட்டுறேன். அதான் இயேசு என்னை கண்டவர் பிதாவை கண்டார் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அவருடைய ஞானத்தை மட்டுமே கேட்க கேட்க அவருடைய குணம் நம்முடைய குணமாக மாறிடும். அவரே நமக்கு அப்பாவாக, டீச்சராக, குருவாக, சகலமுமாக இருக்கிறார், மற்ற யாரும் நமக்கு கிடையாது அப்படின்னு மைண்டில் ஆழமாக பதிய வைக்கணும். ஒவ்வொரு அடியிலும் அவர் சொல்கிற மாதிரி நடக்கணும். சரி, இப்போ என்ன ஆகுது? அநியாயம் செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு தான் அதிக அநியாயம் நடக்கும். என்ன பண்ணணும்? நீங்கள் பாட்டுக்கு இறைவன் நினைவில் சொர்க்கத்தை அடைய போகிறன்ற அந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு அநீதி நடக்குதுன்றதே உங்களுக்கு ஞாபகம் இல்லாத அளவுக்கு உங்களுடைய புத்தியை சொர்க்கத்தில் இணைக்கணும். ஏன்னா இந்த விஷயம் நினைத்தால்தான் உங்களுக்கு வலிக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. மனம்தான் பிரச்சனையே. அந்த மனதை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதா அங்கே கீதையில் அஞ்சு குதிரையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி கிருஷ்ணரை கீதையில் சொல்லும்போது காட்டுறாங்க. அந்த கீதையின் சாரமே அந்த படம் தான்.
ஐந்து புலன்களும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும், மனம் புத்தி உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். நீ சொல்கிற பக்கம்தான் போகணும். உனக்கு சுகம் தானே வேணும், சுகம் சார்ந்த எண்ணத்தை மட்டும் நினை. இல்லை சுற்றி இங்கே நடக்குது அதை பற்றி கவலைப்படாத, உலகம் அழிஞ்சிடுச்சு, இறைவன் வந்துட்டார், அவர் பார்த்துக்குவார். இறைவனுடைய வழிபடி நீ அமைதியாக நடந்தால் உனக்கு தேவையானதை அவர் கொடுப்பார். தேவையானதை, அளவுக்கு அதிகமாக கிடையாது. மதங்கள்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம், இதை கொடுத்தார் அதை கொடுத்தார், அதுக்கு வரல. அவர் சொர்க்கத்தையே கொடுக்க வந்திருக்கிறார். இங்கே உனக்கு தேவையான சாப்பாடு, ஏன்னா கடைசியில் கோடீஸ்வரனுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சாவாங்க, அந்த நிலை உனக்கு வராதுன்னு கேரண்டி கொடுக்கிறார். ஸோ இதில் அசைக்க முடியாத நிச்சய புத்தி இருக்கணும். இன்றைக்கி மனிதர்கள் நிறைய பாவம் செய்கிறதுனால தான் உலக அழிவே நடக்குது. ஆனால் உலகம் அழிகிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா நாளுக்கு நாள் துக்கம் அதிகமாகிட்டே இருக்குது. பாவம் பாருங்கள், ஆரம்பத்தில் ஸ்லைட்டாக தான் பாவம் செய்கிறாங்க, துக்கமே வராது. பாவம் ஒரு லெவலுக்கு மேலே ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடத்துக்கு கழிச்சு தான் துக்கமே வருது. அப்பயும் பாவம் செய்கிறாங்க, அப்போ துக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது. இன்றைக்கி துக்கத்தின் உச்சம், இன்னும் உச்சம் தொட போகுது. அப்போ இன்னும் இன்னும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அவங்க யாருக்கு பாவம் செய்வாங்க? நல்லவனுக்கு தான் செய்வாங்க, உங்களுக்கு தான் செய்வாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயோ இப்படி பண்ணிட்டானேன்னு ஒன்று எதிர்ப்பீங்க, அல்லது சாபமாவது விடுவீங்க. அது இன்னும் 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 உலகத்தை மோசமாக்குது. நீங்களே தான் திரும்ப திரும்ப பிறந்த துக்கத்தையும் அனுபவிப்பீங்க. உங்கள் குணமும் கூட மாறி போயிடும். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்கிறாரு, சொர்க்கத்தையே நினை. சொர்க்கத்தின் குணம் இல்லை, அந்த அன்பு, அமைதி, ஆனந்தம், தெய்வீக குணம். உன்னுடைய சகோதர ஆத்மாவை மட்டும் பாரு, உடம்பை பார்க்காத. அவங்க அவங்க தன்னிலை மறந்துருக்கிறாங்க. தன்னிலை மறந்ததுக்கு பேர் தான் கலியுகம். அவர்கள் சுய நினைவு வரணுன்ற சுபமான எண்ணம் மட்டும் வையின்றார். ஸோ அப்போ உங்களை எதை இழந்தாலும் கவலை இல்லாமல் நான் அந்த இன்னாருக்கு நான் கணவன், இன்னாருக்கு மனைவி, இன்னாருக்கு குழந்தை எல்லாத்தையும் பலி கொடுக்குறீங்க. ஏன் உடம்புன்றதே மறக்கிறீங்க, உடம்பே பலி கொடுத்துட்டீங்க புத்தியினால். நிஜத்தில் போய் இறக்குறதுன்னு அர்த்தம் கிடையாது. அப்போ ஒரு நடைப்பிணமாக இருக்கிறீங்க, ஆனால் ஆனந்தமான நடைப்பிணம். ஏன் கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நான் இறந்துட்டேன், ஆனால் சத்தியுகத்தில், அதாவது சொர்க்கத்தில் நான் இருக்கிறேன், அந்த சொர்க்கத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறேன். இங்கே எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறேனோ அந்த அளவுக்கு அங்கே உயர்ந்த பதவி ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த போதை இருக்கணும். அதில் உச்சம், அந்த பதவியின் உச்சம் தான் ஸ்ரீ நாராயணன் பதவி. அதனால தான் உலகத்திலேயே சொர்க்க திறப்பு விழா பெருமாள் கோயிலில் தான் கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் முதல் மகாராஜாவாக அவர் இருக்கிறார். அப்படி நீங்களும் ஆகலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ உங்களை முழுசாக பலி கொடுக்கணும் இறைவனுக்கு, இறைவனின் வழிப்படி நடக்கிறது. மற்றபடி நீங்கள் வந்து ஓம் நம சிவாயா, அல்லேலூயா, ஏசப்பா, அல்லா எதுவும் சொல்ல தேவையில்ல, அதெல்லாம் பக்தி. அதனால் என்ன ஆச்சு? உலகம் இன்னும் இன்னும் மோசமாக தான் ஆச்சு. இப்போ இறைவனை நினைக்கணும். அதுவும் எதுக்கு? ஆத்மாவின் பலம் பெறுவதற்காக. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துலேருந்து விடுபடுறதுக்கு. ஏன்னா பாவம் செஞ்சுக்கிட்டு அதுக்கான துக்கம் வரக்கூடாது, துக்கம் வரக்கூடாதுன்னா எப்படி? நெருப்பில் கை வச்சுட்டு சுடாத சுடாதுன்னா எப்படி? நெருப்புலேருந்து கை எடுக்கணும். எடுக்கக்கூடிய சக்தி இல்லை, அந்த அளவுக்கு அடிமை ஆயிட்டோம். இறைவனை நினைத்து நினைத்து புத்தியை இந்த ஐந்து விகாரத்திலிருந்து விடுபட வைக்கிறோம். இப்போ நீங்கள் தூய்மையாகிறீங்க. உங்களுக்கு துக்கம் கொடுக்குறவங்களுக்கும் நீங்கள் சாபம் கொடுக்கல, அதுக்கு பதிலாக அவங்க புத்தி தெளிந்து அவர்களும் சொர்க்கத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய எண்ணம் நடக்கும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையாகும் பொழுது. ஸோ கடைசியில் உலக அழிவு வரும்போது நீங்கள் காட்சி கொடுப்பீங்க. அதாவது கடவுள் கொடுப்பார் நம்ம மூலமாக. இப்போ ஒரு கிறிஸ்தவர் வராருன்னா அவர் இயேசுவை தான் நம்புவார் இல்லையா, நம்ம இயேசுவாக தெரிவோம். அப்போ கண்ணால் பார்த்தா நம்பிடுவாங்க. விஷ்ணு பக்தர் வர்றாருன்னா நம்ம விஷ்ணுவாக தெரிவோம். சொல்கிறதெல்லாம் இறைவனை நினைவு செய்யுங்க. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவர் யாரை கடவுள் நினைத்தாரோ அவரே கடவுளை நினைன்னா நினச்சிட்டு போயிட போகிறாங்க இல்லையா? ஸோ அப்படி நினைப்பாங்க. ஸோ அந்த நிலை, அந்த காட்சி காட்டுற அளவுக்கு நிலை எப்போ வருது? இறைவன் சொல்கிற மாதிரி தன்னையே அழிச்சிக்கிறது புத்தியினால். இந்த உடம்பே எனக்கு கிடையாது, இந்த உடல் சார்ந்த எந்த அடையாளமும் எனக்கு கிடையாது, நான் ஒரு ஜோதி சொரூபமானவன் என் தந்தையை மாதிரியே அப்படின்னு முழுசாக உங்களை நீங்கள் பலி கொடுத்ததுனால தான் சொர்க்கத்துக்கு போகிறீங்க. அதோடைய நினைவு தான் கோயில் அந்த பலிபீடத்தில் உடல் உணர்வை பலி கொடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த பீடத்து மேலே எதுவும் இல்லை, பலி கொடுத்தாச்சு. அங்கே சொர்க்கத்தில் தேவதையாக உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, பூஜிக்க தகுந்தவர்களாக இருக்கிறாங்கன்றதுனால கர்ப்ப கிரகத்தில் மூலவராக அலங்காரத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கிறார். எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கார்? ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கார். யாருக்கு? தன்னை பலி கொடுத்தவர்களுக்கு இல்லையா, தனக்கு துக்கம் கொடுத்தவர்களுக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். இது வேற ஒரு ஆங்கிளில் பைபிளில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்கள மன்னியும் பிதாவே அப்படின்னு இயேசு சொல்கிறதா இருக்குது. ரெண்டும் கதை ஒன்று தான். ஸோ அப்போ நமக்கு பாவம் செய்கிறவங்களுக்கு நம்ம துக்கம் கொடுக்கல, அதுதான் அவங்க பாவத்தை கழுவுறது. நாமளும் துக்கம் அனுபவிக்கலை, ஏன்னா ஆத்ம உணர்வில் வந்து நாம் சொர்க்கத்தில் இருக்கிறோம் புத்தியினால், நாமளும் ஆனந்தமாக தான் இருக்கிறோம். அடுத்தது நாம் வைத்த எண்ணம் அவங்க ஒரு டைமில் அந்த உலக அழிவின் போதெல்லாம் உணர்ந்து தன்னுடைய தவறையும் உணர்ந்து இறைவனை நினைப்பாங்க. எந்த அளவுக்கு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஆத்மாவுக்கு சக்தி வரும். ஸோ அந்த அளவுக்கு முன்கூட்டியே பிறப்பாங்க. இப்போ கிறிஸ்தவ மதம்னா ரெண்டாயிரம் வருஷம் ஆகுதா, கொஞ்சம் நல்ல நினைக்கிறாங்க, கொஞ்சம் நல்லவர்களாகவும் இருந்தாங்கன்னா இயேசு பிறக்கும்போதே அவங்க பிறந்து அவங்களுக்கு அது சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும் ஆரம்பத்தில். பட் ஒரிஜினல் சொர்க்கம் அது பாரத பூமி தான் இருக்கும் முதல் ரெண்டாயிரத்தி வருஷம். அடுத்தது அந்த நேரத்துக்கு இல்லை இளையராஜா பாட்டு கேட்காதவங்களுக்கு ஏஆர் ரஹ்மான் பாட்டு நல்லா தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அது சொர்க்கம் மாதிரி இருக்கும். பட் ஒரிஜினல் சொர்க்கத்துக்கு வர்றதுன்னா இறைவனை இப்போவே நினைக்க ஆரம்பிச்சிடுங்க, இறைவனுடைய வழிபடி இப்போவே நடங்க. இல்லாட்டினாலும் கடைசியில் நீங்கள் நினச்சி தான் ஆகணும், நடக்க முடியாது, ஏன்னா டைம் இருக்காது. இறைவனை நினைக்க மட்டும் செய்வீங்க. ஸோ எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மாவில் சார்ஜ் ஏறும். அந்த சார்ஜுக்கு ஏற்ப கொஞ்சம் முன்னாடியே வந்து சுகத்தை அனுபவிப்பீங்க. ஸோ இதுதான் நாம் பலியாகி பிறருடைய பாவத்தை கழுவுறோம், கழுவி அவர்களுக்கு சுகமான உலகத்தை கொடுக்கிறோம் அப்படிங்கிறத தான் அங்கே இயேசு அப்படி பண்ணார் அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ அது இந்த ஞானம் ஆழமாக உள்வாங்கும் போது மட்டுமே அது புரியும்.
மற்றபடி கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், முஸ்லீம்கள் அந்த கதையெல்லாம் ஒன்றும் புரிஞ்சிக்கலாம் அவங்க த தயாராக இல்லை. அவங்க பாட்டுக்கு ஏதோ நமக்கு ஒரு அமைதி கிடைக்குது, அப்படி எனக்கு இதாகணும், ஏதோ ஒரு பேசுகிறதுக்கு மட்டும் வச்சுக்கிறாங்க. கடவுள் யார், அவர் என்ன கொடுக்குறாரு, அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் வழிபாட்டு ஸ்தலத்துக்கு போக தேவையில்ல, பூஜை பண்ண தேவையில்ல, எந்த வேதத்தையும் படிக்க தேவையில்ல. ஜஸ்ட்டு இறைவனை நினைங்க, இறைவன் கொடுக்குற ஞானத்தை படிச்சுட்டு அதை சிந்தனை பண்ணணும். அது எல்லாமே உங்கள் குணத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும், கதையாக இருக்காது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் இருக்குது, முற்றிலும் இலவசமாக. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதையெல்லாம் நம்ம WhatsApp சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். அதோட லிங்க் கீழே இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே போஸ்ட் பண்ணுவோம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.